நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள், அவர் தொடர்பான ஒரு காணொளி ஒன்று பரவலாக பகிரப்பட்டு வருகிறது.
ஆம். ஆமா.
என்ன ஜப்பான் ஜப்பானை தாக்கிய சுனாமி என்று இன்னொரு காணொளி வந்து பகிரப்பட்டு வருது.
ஆமா.
என்ன போது சில வேளையில் இது உண்மையாவே ஜப்பான்லயும் வந்திருக்கலாம்னு சிலர் நினைக்கலாம்.
ஏன்னா இனவாதம் கூட இருந்துச்சு அதுல.
ஆமா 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 தண்டித்து விட்டாரு.
ஆ கடவுள் தண்டித்துட்டாரு, அ கடவுள் வந்து பழி தீர்த்து பண்றான்னு சொல்லிட்டுன்னு.
ஆமா ஆமா. வணக்கம் பிரபு.
வணக்கம் சுஜி.
ஆம், இந்த வாரம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல்களில் போலியான தகவல்கள் மற்றும் தவறாக பகிரப்பட்ட தகவல் தொடர்பில் Fact Crescendo நாம் மேற்கொண்ட ஆய்வுகள் தொடர்பான ஒரு அறிக்கையை எடுத்துக்கொண்டு இந்த வாரமும் வந்திருக்கிறோம். அந்த வகையில் பிரபு, முதலில் நாம் பார்க்க போவது நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள், அவர் தொடர்பான ஒரு காணொளி ஒன்று பரவலாக பகிரப்பட்டு வருகிறது.
ஆம். ஆமா.
என்ன
இளஞ்செழியன் சொல்ற நேரம் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீதிபதியில வந்து மிகவும் பேசப்பட்ட பொருளாக இருந்தார்.
பேச
அவர் வந்து முக்கியமான சொன்னா வித்யாவோட வழக்கு.
வித்யாட
ஸோ அவருக்கு அது தொடர்பாக அவருக்கு நிறைய இருந்துச்சு. அப்போ அதில் வந்து சமீபத்தில் தான் வந்து அவர் வந்து அவரோட சேவை இருபத்தேழு வருட நீதிபதி சேவை அவர் வந்து விட்டு அவர் ஓய்வு பெற்றார்.
ஓய்வு.
இப்போ அது தொடர்பாக தான் வந்து ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பரப்பட்டு வந்துக்குது.
ஆமாம், அந்த வீடியோல எப்படி இருந்ததுன்னா, அதாவது அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது யாழ் நல்லூரில் வைத்து. அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய இரண்டு மெய்ப்பாதுகாவலர்களில் ஒருவர் உயிரிழந்திருந்தார். ஆஹ் இப்போது அந்த காணொளி எவ்வாறு பகிரப்படுகிறது என்று பார்க்கும்போது பிரபு, அந்த உயிருடன் இருக்கும் மெய்ப்பாதுகாவலரையும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து ஆஹ் கதறி அழுது ஆஹ் அதன் பின்னர் அவர் அந்த நீதி சேவையில் விடைபெற்று சென்றதாக தான் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
விடைபெற்று சென்றது. ஓ அந்த காணொலியை நாங்கள் பார்க்குற நேரம் வந்து நாங்கள் அந்த ஊடகத்துறையில இருந்து வந்த நேரத்தினால அது வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இருந்த
வந்து அது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டுல அவர் வந்து அந்த சம்பவம் நடந்த நடந்த அன்று அன்று வந்து அவர் இரண்டு நாள்ல அவர் மரணிச்சிட்டான்னு தெரிஞ்சதோட அவரோட மனைவியையும் பிள்ளைகளை கண்டாரு, அவர் கதறி அழுவார்.
நடந்து இரண்டு நாட்களுக்கு.
அந்த சம்பவம் வந்து நல்ல நிறைய பேருக்கு நினைவு இருக்கு.
ஆமாம், ஏன்னா அந்த காலத்துல வந்து அது மிகவும் பேசு பொருளாக இருந்தது.
அந்த இது பேசும் பொருளாக இருந்தது.
எல்லா மீடியாஸ்லையும், அதாவது எல்லா ஊடகங்களையும் அது அந்த காணொலி போயிருந்தது.
ஆமா, இப்ப பரப்படும் நாங்க காணொலியில கூட பார்த்துருந்தோம்னா மேல வந்து ஒரு ஆங்கில பத்திரிகை டெய்லி பத்திரிகையில வந்து லோகோ இருந்துச்சு.
உம் டெய்லி மிரர் பத்திரிகையில லோகோ இருந்த. ஆமா,
நாங்க அது தொடர்பா நாங்க வந்து அவங்களோட முகநூல் பக்கத்தை வந்து நாங்க ஆய்வு செஞ்ச போது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு
ரெண்டாயிரத்தி ஆண்டு ஜூலை மாதம் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காலப்பகுதியில் இது அ- அநேகமான ஊடகங்களிலும் இது செய்தியாக, அதாவது இந்த காணொளி செய்தியாகவே வெளிவந்திருந்தது.
ஓ
எனவே இது ஒரு பழைய காணொளியை எடுத்து இப்போது நடைபெற்றதாக தெரிவித்து அது தவறான ஒரு புரிதலுடன் சமூக ஊடகங்களில் இப்போது பகிரப்பட்டு வருகிறதுனா
அவங்களுக்கு அவர் வந்து தனது சேவையிலேருந்து ஓய்வு பெற நேரத்தில் வந்து அவங்க வந்து அவர் போய் சந்திச்சு அழுததா சொல்லி போட்டு ஆக்களை வந்து திசை திருப்ப
போட்டிருந்தது. திசை திருப்புற மாதிரி. ஆமாம். அடுத்ததாக பார்க்கும்போது பிரபு, இந்த சர்வதேச பக்கத்தை சென்று போய் பார்க்கும்போது இந்த நிலநடுக்கம் என மியன்மாரில் இடம்பெற்றிருக்கும் நிலநடுக்கம் இப்பொழுது பெரிதாக பேசப்பட்டு வருகிறது.
ஓ ஆ
எல்லா ஊடகங்களிலும் அதுவே செய்தியாகவும் பெரும்பாலான செய்தியாகவும் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது.
ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்களோட அந்த ஒரு நடந்த ஒரு கிழமை தா தாண்டிடுச்சு.
ம்.
இன்னும் வந்து அதில் இறந்தோரோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
எம், ஓ, மீட்பு ம், தொடர்ந்து நடைபெற்றிருக்கு.
மீட்பு பணிகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு.
அதனோட ஒப்பிட்டதாகத்தான் இந்த ஜப்பான் ஜப்பானை தாக்கிய சுனாமி என்று இன்னொரு காணொளி வந்து பகிரப்பட்டு வருது.
ஆமாம், ஜப்பான்ல வந்து மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டது தான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சுனாமி.
என்ன இடம்பெற்ற சுனாமி. ஆமா
இப்போ அந்த காணொளி வந்து பார்க்குறவங்களுக்கு நான் நல்லாவே பழக்கப்பட்ட ஊடகங்கள்ல பழக்கப்பட்ட எல்லாருக்குமே அது விளங்கும். அது அந்த வீடியோ பார்த்தோன்னே வந்து அது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆனால் சமூக பயனாளர் எல்லாருமே அதே
ஆமா ஆமா. அ- அத வந்து நினைவுல வச்சிருக்கிறது குறைவு. ஏன்னா இது
நினைமாட்டா ப பயனாளர்கள் எல்லாருமே வந்து ஊடகத்துறையிலே இருந்துகிட்டு இருக்கவங்களும் இல்லை.
இருக்கிறவங்கள. இன்னொரு விஷயம், இந்த நி- நிலநடுக்கத்தோட சம்பந்தப்படுத்தியே இது வரும்போது அஹ், சில வேளையில் இது உண்மையாவே ஜப்பான்லயும் வந்திருக்கலாம்னு சிலர் நினைக்கலாம் தானே.
ஏன்னா மியன்மார்ல நிலநடுக்கம் வந்ததுக்கு பாதிப்புகள் தாய்லாந்துலயுமே உணரப்பட்டுச்சு.
ஆமா ஆமா ஆமா
இப்போ அப்போ அதனால நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, ஓகே இது வந்து உண்மைக்குமே வந்து சுனாமி ஜப்பான்ல வந்திருக்கு அப்படின்னு.
ஆமா.
நாங்கள் வந்து அதோட காட்சிகளை புகைப்படங்களை மாற்றி Google reverse இமேஜில் பயன்படுத்தி நாங்கள் ஆய்வு செஞ்ச போது அது வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடப்பட்ட காணொலி, நடைபெற்ற சுனாமியின் போது எடுக்கப்பட்ட காணொலி தான் சொல்லிட்டுன்னு உறுதி செய்யப்பட்டுச்சு.
ஆ reverse image
அது அது தொடர்பாக அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் வந்த சர்வதேச ஊடகங்கள் வெளியான வீடியோவெல்லாம் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ மீண்டும் சாயாக்கிட்டு இருக்குன்னு.
ஷேர் ஆகிட்டு வந்திருக்கு. அதுதான் அந்த என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல இது மாதிரி ஒரு ம், அதாவது நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு உலக ந- உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே ஒரு அச்சத்துல இருக்கிற டைம் இந்த மாதிரி ஒரு பழைய வீடியோவை கூட ஷேர் பண்ணி அது மூலமா இன்னொருத்தவங்களை அச்சத்துக்குள்ளாக்குறது மிகப்பெரிய தவறான ஒரு செயலடா.
ஆமாம், இப்போ இலங்கையில கூட சுனாமி எதிர்கூறல் கூறப்பட்டதுன்னு சொல்லி எங்களோட சகோதர மொழியில கூட பேசும் பொருளா போணுச்சு.
ஆமா, பேச பொருள்.
அது
ஆமா, ரி- அதாவது சிவப்பு அறிவித்தல் வி- இருக்குன்னு சொல்லி ஆ, ஆ.
சிவப்பு அறிக்கை விடப்படும் இலங்கைக்கு சுனாமி வந்து சொல்லிட்டுன்னு சகோதர மொழியில கூட அது வந்து நாங்கள் வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தோம்.
ஆமாம். ஆ, அதே மாதிரி தான் மீண்டும் அமெரிக்காவில் காட்டு தீ பரவுதாம் பிரபு
சொல்லியிருக்கேன்.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடந்த இந்த வ- இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் கலிபோர்னியா காட்டுத்தீ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம்.
ஆமாம்,
அந்த டைமே நிறைய அதாவது A I images, A I videos share ஆகியிருந்தது.
ஏன்னா அந்த தீ வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி அமெரிக்காவுக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா அமெரிக்கா மிகப்பெரிய தேர்தலை சந்தித்து புதிய ஜனாதிபதி வந்ததோடு ஆரம்பிச்சிச்சு காட்டுத்தீ.
ஆமா ஆமா
எல்லாருமே வந்து நிறைய பேர் பேசும் பொருள், சர்வதேச ஊடகங்களா இருக்கட்டும், சாதாரண ஊடகங்கள் எல்லாமே வந்து பேசும் பொருளாக வந்து கலிஃபோர்னியா காட்டுத்தீ தான்.
பேசு காட்டுத்தீ.
இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து உயிரினங்கள் செத்ததாகவும் தீயணைப்பு வீரர்கள் மடிந்ததாகவும் அதில் நிறைய வந்துச்சு.
ஆமாம் ஆமா
நிறைய போலியான தகவல்கள்.
நிறைய வந்துச்சு
ஒரு ஒரு பிரதேசமே இருந்துச்சு, ஒரு வீடு மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டுன்னு அப்படி ஒரு இது நாங்களும் அது தொடர்பாக ஆய்வுகள் செஞ்சிருந்தோம்.
இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆமா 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 செய்திருந்தேன். இப்ப இதுவும் இந்த லிலாக் அப்படின்ற சொல்ற ஒரு காட்டு தீ வந்து மீண்டும் அமெரிக்காவில் பரவி வருவதாக தெரிவிச்சு ஒரு வீடியோ ஒன்று ஷேர் ஆயிருந்துச்சு. இதுக்கு கீழே நாங்க பார்க்கும்போது சிலர் அது உண்மை என்று நம்புற விதத்திலேயே கமெண்ட் செய்திருந்தாங்க.
ஆமாம், அதுல அது வந்து ஒரு இனவாதம் கூட இருந்துச்சு.
என்ன
அதுல கடவுள் தண்டித்துட்டாரு, கடவுள் வந்து பழி தீர்த்து பண்றான்னு சொல்லிட்டுன்னு நிறைய ஒரு இனவாதங்களும் அதுக்கு இருந்ததுக்கானாலும், ஆனா நிறைய பேர் வந்து அது வந்து உண்மைன்னு நினைச்சிட்டாங்க அந்த வீடியோ.
ஆமா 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 தண்டித்து விட்டாரு. ஆமா ஆமா அதுதான் அதுதான் அந்த இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு தான் நாங்க இந்த ஃபேக்ட் செக்கை பண்ணிட்டு இருக்கோம். என்ன பிரபு, அது அதை பார்க்கும்போது நாங்க இது ஆராய்ந்த அளவுல இது மாதிரி ஒரு காட்டுத்தீ திரும்ப அமெரிக்கால இன்னும் வரல அப்படின்னா வந்திருந்தா சர்வதேச ஊடகங்கள்ல அது செய்திகளாக பெரிய அளவுல வெளியாகி இருக்கும்.
ஓ
மற்றது அந்த காணொலியை பார்த்தோன்னே ஒரு செயற்கை தன்மை ஒன்று இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஏஐ டிடெக்டிவ் டூல்ஸை பயன்படுத்தி பார்க்கும்போது அது ஏஐல செய்த ஒரு காணொளி என்பது உறுதியானது. ஆஹ் அந்த மீண்டும் அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த இந்த நாங்கள் ஃபேக்ட் செக்னு பண்ணுறதுக்கு காரணமே இந்த சின்ன ஒரு விஷயத்தை வச்சு இதை தவறான முறையில் மக்களிடம் கொண்டு சென்று அது மூலமாக இந்த காட்டுத்தீ இனவாதம்னு சொல்லும்போது அது ரொம்ப தூரமான விடயமாக இருந்தாலும் அதுல அதுவும் வந்து தாக்கம் செலுத்துறது ஒரு இந்த மாதிரி பரப்புறதுனாலதான் அது தாக்கம் செலுத்தப்படுதுன்னா.
இல்லை, இப்போ நான் சொல்ல மாதிரினா அன்னைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி தான் கையடக்க தொலைபேசியின் பாவனை சொல்றது வந்து சிறியோர் மட்டும் இல்லை, பெரியோரும் பயன்படுத்துவாங்க.
ம் ஆமா ஆமா அதுதான்.
பெரியோர்களுக்கு வந்து இந்த மாதிரி விடயங்கள் வந்து அவங்க மனதளவில் பாதிப்பாங்க. உண்மையை நம்பி அவங்க வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து நம்பி மற்றவங்களோட பகிர்றது வந்து அதிகமாக இருக்கு.
ஆமா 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 அடுத்ததா
நாங்கள் அடுத்ததாக சுஜி நாங்கள் பேச போன வந்து இப்போ இப்போ ரொம்ப பேசும் பொருளாக இருக்கிற ஒரு விஷயம்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் பக்கம் நாங்கள் போனோம்னா ஐபிஎல் தான்.
ஐபிஎல் ஐபிஎல் ஆமா
ஏன்னா அது வந்து கோலாகலமான ஒரு திருவிழா மாதிரி. ஒரு ஒரு மாதங்கள் வந்து ஐபிஎல் தான் வந்து கோலாகல திருவிழா.
ஆமா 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 ஆமா
அப்போ இதில் வந்து தமிழ்நாடுன்னு சொன்னாலே Chennai super Kings தான்.
Chennai super Kings தான்.
சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு முதல் எதிரின்னு சொன்னாலே மும்பை இந்தியன்ஸ் தான்.
ஆமா, மும்பை இந்தியன்ஸ் தான்.
ஸோ இப்போ கிட்ட முதலாவது மேட்ச் சென்னை வந்து மும்பை இந்தியன்ஸோட தான் முதலாவது மேட்ச்சு அவங்க வந்து போட்டி போட்டாங்க.
ம் போட்டி போட்டாங்க.
அதில் வந்து சென்னை வென்றாலும் அதில் ஒரு ரசிகை ரசிகை
ரசிகை ஏன்னா ரஷ்மிகா மந்தனா வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட்டோட போயிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி தலைவர் ஹார்திக் பாண்டியாவுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை புகைப்படம் எடுத்துக்கொண்டதாக ஒரு புகைப்படம் சமூக ஊடகங்களில் ஷேர் ஆகி வருது. இதை நாங்க பார்க்கக்குள்ள சிலர் அந்த பிரபு சொன்ன மாதிரி தான் எல்லாரும் பயன்படுத்துறாங்கன்னா, சிலர் வந்து இதை அந்த எல்லாருக்கும் தொழில்நுட்பம் தெரியாது, எல்லாருக்கும் ஏஐனா என்னன்னு தெரியாது.
ஆமாம்,
ஆனா அப்படி தெரியாதவங்க கூட சமூக ஊடகங்கள் பயன்படுத்துறாங்க. அப்ப அவங்க பார்க்கும்போது இது உண்மையிலுமே சிஎஸ்கே ஃபேன் வந்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டனோட போட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஆ
ஆனா இது நாங்க அந்த மறுபடியும் அதை ஏஐடி டூல்ஸ்
ஏஐ டிடெக்டிவ் டூலில் நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் செக் பண்ண நேரம் வந்து அது வந்து செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட புகைப்படம். ஏன்னா நாங்கள் அன்னைக்கு போட்டியை நாங்கள் எடுத்துக்கிட்டாலுமே ஹர்திக் பாண்டியா அன்னைக்கு போட்டியில் விளையாடல.
உருவாக்கப்பட்ட விளையாடலை.
அன்னைக்கு வந்து கேப்டன்ஷிப் பண்ணது வந்து சூரியகுமார் யாதவ்.
ஓகே,
ரஷ்மிகா மந்தனா அந்த மெச்சுக்கே வந்திருக்க இருந்தாலும் சொல்லி கூட தெரியாது.
தெரியாது. ஆனா ஆமா, அப்படி போயிருந்தா அதுதான் நாங்க வந்து இது ஆய்வின் போது ரஷ்மிகா மந்தனாட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை போய் பார்க்கும்போது அவங்க சாதாரணமா அதுல கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறவங்க அப்படின்றதுனால
ஆமா, அவங்களோட அவங்களோட நடிகையா இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட ரசிகர்களை வந்து கூட அவங்களோட தொடர்புல இருக்கிறது வந்து அப்டேட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் தான்.
ஆமா பேஜ் தான். அப்ப அதனால அவங்க உண்மைக்குமே அந்த மேட்ச்க்கு போயிருந்தா அது சம்பந்தமான ஏதாவது ஒரு புகைப்படம் அங்க கண்டிப்பா இருந்திருக்கும். அப்படி ஒரு பகிர்வும் அவங்க வெளியிட்டிருக்கல. எனவே இது செயற்கை நுண்ணறிவுல மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படம்ன்றதையும் நாங்க உறுதிப்படுத்தி இருந்தோம். மற்றது இந்த மாதிரி விடயங்கள் இந்த மாதிரி விடயங்கள் அதாவது இந்த விடயங்கள் மாத்திரமில்லை, இன்னும் பல தகவல்கள் எமது உத்தியோகபூர்வ இணையதளமான
Sri Lanka Factcrescendo dot com slash Tamil அதில் நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். மற்றும் எங்களோட சமூக வலைத்தளங்களான டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப்பில் எங்களோட அலைவரிசை இருக்குது.
ஆமா
ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து எங்களோட காணொலிகளை கண்டு க கண்டுக்கொள்ளலாம்.
கண்டுக்கலாம். அதாவது நீங்க வெப்சைட்க்கு போயிட்டு படிக்க டைம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா எங்களோட காணொளிகளை
ஓ நீங்கள் வேலை செய்கிற நேரம் எங்களோட ஆய்வறிக்கை ஃபுல்லாக வாசிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களோட அலைவரிசையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது அதில் நீங்கள் வீடியோ போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு
பண்ணி வச்சுக்கலாம். ஆமா, மற்றது எங்களோட வாட்ஸ்அப் சேனல், அதாவது அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாவனையாளர்கள் ஃபாலோ செய்கிறாங்க.
பாவனையாளர்கள்.
அந்த வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் உடனுக்குடன் அன்றாடம் இப்படி ஃபேக்ட் செக் பண்ணி கொடுக்குற தகவல்களை நீங்கள் உங்களோட கையடக்க தொலைபேசி மூலம் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கும் வரும். மற்றது இது போன்ற கிளைம்ஸ் உங்களுக்கும் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது சில சில செய்திகள் என்ன சில போஸ்ட்
ஆமாம், சில செய்திகள் வந்து வந்து பயனாளர்களுக்கு வந்து அடிக்கடி வரும். நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் அது தொடர்பாக ஆய்வு நாங்கள் செய்கிற நாள் இருந்தாலும் நிறைய பயனாளர்கள் வந்து அது தொடர்பாக அவங்களுக்கு கிடைக்கிறதை எங்களுக்கு அனுப்பி வைக்கிறதும் இருக்குது. இப்போ நாங்கள் தேடி பா பார்த்து ஒரு ஆய்வு செய்கிறதுக்கும் நாங்கள் ஆய்வுகள் நாங்கள் சமூகத்தை நாங்கள் தேடி பார்க்குறோம் தொடர்பாக.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி சில பயனாளர்களும் எங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க.
அனுப்பி வைப்பாங்க.
இப்போ அந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கும் அந்த மாதிரி கிளைம்ஸ், அதாவது போலியான தகவல்கள் இல்லாட்டி உங்களுக்கு சந்தேகத்துக்குரிய தகவல், இது உண்மையா இருக்குமான்னு கூட உங்களுக்கு சந்தேகம் வருத்தானே, அந்த ஆமாம்,
சந்தேகத்துக்கு சில ஜாப் ஸ்கேமும் வரும், சிலர் அதுல ஏமாறுறதும் இருக்கு. நான் பிரபு
அந்த மாதிரி இருந்தால் எங்களோட வாட்ஸ்அப் இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது நான்கு இலக்கத்துக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் செய்யலாம்.
ஆமாம், அது வாட்ஸ்அப் செய்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு அறிய தரலாம். மீண்டும் அடுத்த வாரமும் இவ்வாறான தகவல்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் இதே நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.